கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக ஸ்தோத்தரிப்போம் அப்பா. ஹல்லேலூயா. நன்றி நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா. Thank you Jesus. ஹல்லேலூயா. ஒரு விசை கூட ஆண்டவரே எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை படைக்கிறோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். வார்த்தையினால் அவர் தீர்த்தாரெந்தன் வியாதியும் வேதனையும் வைத்தியராய். வார்த்தையினால் அவர் தீர்த்தாரெந்தன் வியாதியும் வேதனையும். இயேசுவல்லால் சார்ந்திடவோ இகமதில் வேறெமக்காருமில்லை. இயேசுவல்லால் சார்ந்திடவோ இகமதில் வேறெமக்காருமில்லை. கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை நாம் பற்றிடவே. நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை நாம் விசுவாசத்தில் நிலைத்திடுவோம். அசையாது அழைப்பினை காத்துக் கொள்வோம். விசுவாசத்தில் நிலைத்திடுவோம். அசையாது அழைப்பினை காத்துக் கொள்வோம்.
கிருபையிதே தேவ கிருபையிதே தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். ஏசாயா இருபத்தி ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். Let's turn our Bibles to Isaiah chapter twenty-seven and verse three. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர்ப்பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன்.
I, the Lord, do keep it. I will water it every moment, lest any hurt, lest any hurt it. I will keep it night and day.
ஆமென். இங்கே பார்க்கிறோம், கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர்ப்பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். அதை காப்பாற்றினா எதை? அதுக்கு முந்தின வசனம், அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்கள் என்று சொல்லி அந்த அப்படிப்பட்ட ஒரு திராட்சை தோட்டத்தை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம் வாசிக்கிறேன். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். John fifteen verses seven and eight.
If ye abide in me, and my words abide in you, ye shall ask what ye will, and it shall be done unto you. Herein is my Father glorified, that ye bear much fruit, so shall ye be my disciples.
ஆமென். இந்த வசனங்களில் நம்ம பார்க்கும் பொழுது யார் கர்த்தருடைய வார்த்தை வார்த்தையை உள்ளே வைத்திருக்கிறாங்களோ, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால், அப்படி வார்த்தைகள் நிலைத்திருந்து அவங்க ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. அந்த பதிலை க பெற்றுக்கொண்டு அவர்கள் எதனால் அதனால் மிகுந்த கனிகளை கொடுக்குறாங்க. நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார். So whoever is able to glorify God through the வேர்ட் ஆஃப் காட், கர்த்தருடைய வார்த்தை தன்னிலே இருக்கிறதுனால கர்த்தருடைய வார்த்தையை தனக்குள்ளே வைத்து அவர்கள் காத்து அதை நிலைத்திருக்க பண்ணி அவர்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கிறது. அதனால் அவர்கள் மிகுந்த கனிகளை கொடுக்குறாங்க. அந்த மிகுந்த கனிகளை கொடுப்பதின் நிமித்தம் பிதா மகிமைப்படுகிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு மேலே கர்த்தர் God gives special attention towards them. See, uh, those who give special attention towards God's word, God gives special attention towards them. யார் கர்த்தருடைய வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதன் மேலே த அதற்காக தங்களுடைய அஹ், நேரத்தை செலவிட்டு அவருடைய பாதத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மேலே கர்த்தருடைய கிருபை அதிகமாக இருக்கிறது. நமக்கு தெரியும், மார்த்தாள் பற்பல வேலைகளை செய்வதில் வருத்தம் அடைந்தார்கள். மரியாளும் வேலை செய்து கொண்டு தான் இருந்தாங்க. இயேசு வரும்பொழுது அதை விட்டு விட்டு அவங்க பாதத்தில் வந்து உட்கார்றாங்க. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அவள் எடுப்ப அஹ் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு என்னன்னா, அவள் கர்த்தர் இயேசுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாள். She was receiving the word. அதனால் லாசரு மரித்துட்டான்னு சொல்லும் பொழுது, when he he wanted Mary to come, he called for Mary. மரியாளை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு மரியாள் வந்தப்புறம் அவங்க திருப்பியும் அவரோட பாதத்தில் விழுந்து அழுத பொழுது அந்த இடத்துல ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்து தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதை பார்க்குறோம். அப்படிப்பட்டவங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி. So those who are filled with the word of God, God gives them the Holy Spirit. கர்த்தருடைய வசனத்தின் மேலே தாகமாக இருக்கிறவங்க, அதாவது சொல்லப்பட்டிருக்கிறது, உள்ளவன் எவனுக்கும் கொடுக்கப்படும், அவன் பரிபூரணமும் அடைவான். ஏற்கனவே ஆண்டவர் கொடுத்த சத்தியத்தை வெளிச்சத்தில் ஒருவர் மனமில்லாத பொழுது அவங்களுக்கு extra grace and extra anointing கொடுக்கப்படுவதில்லை. கொடுத்ததில் உண்மையாக இருக்கும் பொழுது தான். உலக பிரகாரமாகவே நம்ம பார்க்குறோம், ஒரு சிலருக்கு ஒரு சில காரியங்களை கொடுக்கும் பொழுது அவங்க அந்த ஒரு வேலையில் உண்மையாக இருந்தால் தான் they will be assigned more responsibilities. கொடுத்த வேலையிலேயே உண்மையாக இல்லை அப்படிங்கிறப்போ how can we trust them, entrust them with more work, இல்லையா? அதே மாதிரி தான் கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, ஆண்டவர் தண்ணீர் என்று சொல்லும் பொழுது, it also represents the basic necessities of life. அதை வந்து கர்த்தர் கொடுக்குறேங்கிறார். இது ரெண்டு விதத்தில். அப்போது தேவனுடைய காரியமாகவும் ஆஹ், ராஜ்யத்தின் பிரகாரமாகவும் அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. உலக பிரகாரமாகவும் தர் பேசிக் நீட்ஸ், அவனுடைய தண்ணீர் அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படி அடிக்கடி கர்த்தர் தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். நாம் செபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே.
உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே அப்பா நாங்கள் நிலைத்திருக்க, உம்முடைய வார்த்தைகள் எங்களில் நிலைத்திருக்கும் பொழுது, நிலைத்திருந்து நாங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுப்பேன் என்று சொன்னீரப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் உங்கள் பிதா மகிமைப்படுவார் என்று சொன்னீர் ஆண்டவரே. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர்ப்பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின்படியே எங்களுக்கு செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.